வணக்கம் மாணவர்களே. இயைபாக்க செயற்பாடு என்ற பாட அலகு தொடர்பாக நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த இயைபாக்க செயற்பாடு என்ற பாட அலகின் இன்றைய விடயமாக நாம் தெரிவினை செயற்பாடுகள் என்பது தொடர்பாக இவ்வலகிலே நாம் ஆராய இருக்கின்றோம். இவ் தெரிவினை செயற்பாடுகள் என்ற இவ்விடயத்திலே தெரிவினை, தெரிவில், தன்னாட்சி நரம்பு தொகுதி என்பவை தொடர்பாக நாம் இங்கு கற்றுக்கொள்வோம். தெரிவினை என்றால் என்ன என்று நோக்குவோமாயின், சிந்திக்காது மிக குறுகிய கால பகுதியில் நடைபெறும் துலங்கல்கள் தெரிவினை எனப்படும். இப்பாட அலகிலே நாம் தூண்டல், துலங்கல், வாங்கி, விளைவு காட்டி என்று பல்வேறு விடயங்கள் தொடர்பாக ஆராய்ந்திருக்கிறோம். அந்த வகையிலே எமக்கு சூழலிலிருந்து வரும் பல்வேறுபட்ட மாற்றங்களை நாம் தூண்டல்கள் என கொள்கின்றோம். அவ்வகையான தூண்டல்களுக்கு நாம் பல்வேறுபட்ட விதமான துலங்கல்களை காண்பிக்கின்றோம். அவ்வாறான துலங்கல்களை காண்பிக்கும் போது சில சந்தர்ப்பங்களில் நாம் சிந்தித்து செயலாற்றக்கூடியதாக சில துலங்கல்கள் அமையும். எனினும் சில துலங்கல்கள் மூளையின் சிந்தனைக்கு நேரம் வழங்காது உடனடியாகவே நிறைவேற்றப்பட்டுவிடும். அவ்வாறு ஒரு தூண்டல் ஒன்றிற்கு சிந்திக்காது உடனடியாகவே மிக குறுகிய காலப்பகுதியில் வழங்கப்படும் துலங்கல்களை நாம் தெரிவினை என அழைக்கின்றோம். இதன்போது தூண்டலுக்கான துலங்கல் செயற்பாடானது சிந்திக்காது மிக துரிதமாக அனுப்பப்படுகிறது. இங்கு சிந்திக்காது துலங்கல் அனுப்பப்படுவதன் நோக்கமே அத்துலங்கலானது மிக துரிதமாக அனுப்பப்பட வேண்டும் என்ற காரணத்தினாலேயே ஆகும். இவ்வாறு சிந்திக்காது மிக குறுகிய காலத்தில் துலங்கல்கள் அனுப்பப்படுவதனால் அத்தூண்டலை பெற்ற அங்கம் அத்தூண்டலினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இது தொடர்பான உதாரணங்களை நான் நோக்கும் போது இது தொடர்பாக நீங்கள் மேலும் விளக்கத்தை பெறுவீர்கள். பெரும்பாலான தெரிவினை செயல்பாடு சந்தர்ப்பங்களின் போது இத்துலங்கலானது முன்னாளிலிருந்தே விளைவுகாட்டிகளுக்கான தகவல்களை அனுப்பப்பட்டதாக காணப்படும். பொதுவாக துலங்கலுக்கான தகவல்கள் மைய நரம்பு தொகுதியின் பிரதான இரண்டு பாகங்களான முன்னான், மூளை ஆகிய இரண்டு பிரதான பகுதிகளிலிருந்து விளைவுகாட்டிகளுக்கு அனுப்பப்படும். எனினும் தெரிவினை செயற்பாடுகளின் போது பெரும்பாலான துலங்கல்களுக்கான தகவல்கள் முன்னானிலிருந்தே விளைவுகாட்டிகளுக்கு அனுப்பப்படுகிறது. அதற்காக நாம் மூளையிலிருந்து தெரிவினை செயற்பாட்டுக்கான தகவல்கள் அனுப்பப்படுவதில்லை என்று அர்த்தமல்ல. மூளையும் கூட தெரிவினை செயற்பாடுகளை அல்லது தெரிவினை செயற்பாட்டிற்கான தகவல்களை விளைவுகாட்டிகளுக்கு அனுப்பக்கூடிய சந்தர்ப்பங்களும் உண்டு. அதற்கான உதாரணங்களை நாம் தொடர்ந்து கற்க இருக்கிறோம். எனினும் பெரும்பாலான தெரிவினை செயற்பாடுகளுக்கான அந்த தகவல்கள் முன்னாளிலிருந்தே விளைவுகாட்டிகளுக்கு அனுப்பப்படுகின்றன என்பதை நீங்கள் கவனத்தில் கொண்டால் நன்று.
ஆகவே தெரிவினை செயற்பாடுகளுக்கான தகவல்கள் முன்னாளிலிருந்தும் விளைவு காட்டிகளுக்கு அனுப்பப்படுகின்றன, மூளையிலிருந்தும் விளைவு காட்டிகளுக்கு அனுப்பப்படுகின்றன. பெரும்பாலும் முன்னாளிலிருந்தே அனுப்பப்படுகிறது. தெரிவினை வகைகள் என்று நோக்குவோமாயின் தெரிவினை செயற்பாட்டின் போது அதனை ஆளுகை செய்யும் மைய நரம்பு தொகுதிக்கு ஏற்ப பிரதானமாக தெரிவினைகள் இரண்டு வகைப்படுகிறது. நான் தற்பொழுது கூறியவாறு ஆளுகை செய்யும் மைய நரம்பு தொகுதியின் பாகங்களாகிய மூளை, முன்னால் ஆகிய இரண்டு பிரதான பாகங்கள் உண்டு. அந்த வகையிலே தெரிவினை செயற்பாடுகள் மைய நரம்பு தொகுதியின் எப்பகுதியினால் ஆளப்படுகிறது என்ற அடிப்படையிலே பிரதானமாக இரண்டு வகைப்படுகிறது. ஒன்று மூளை தெரிவினை அல்லது மண்டை ஓட்டு தெரிவினை, அதாவது மூளையினால் தெரிவினை செயற்பாட்டிற்கான தகவல்கள் விளைவுகாட்டிகளுக்கு அனுப்பப்படின் அவ்வகையான தெரிவினை மூளை தெரிவினை அல்லது மண்டை ஓட்டு தெரிவினை என அழைக்கப்படும். இரண்டாவது முன்னான் தெரிவினை. மூளை தெரிவினை அல்லது மண்டை ஓட்டு தெரிவினை என்று நோக்குவோமாயின் இங்கு தெரிவினைக்கான தகவல்கள் மூளையிலிருந்து அனுப்பப்படும். பெரும்பாலும் இதற்கு உதாரணமாக விக்கல், தும்மல், கண்களை நோக்கி பொருளொன்று எறியப்படும் பொழுது நாம் கண்களை மூடிக்கொள்ளுதல் போன்றவாறான துலங்கல்களுக்கான விளைவு காட்டும் செயற்பாடுகளை மூளை தெரிவினை அல்லது மண்டை ஓட்டு தெரிவினை என அழைக்கலாம். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் மிக விரைவாக கண்ணானது அந்த எறியப்பட்ட பொருளிலிருந்து பாதுகாப்பதற்காக விரைவாக மூடிக்கொள்வதற்கான அந்த விளைவு தகவல் மூளையிலிருந்தே கண்ணில் உள்ள தசைகளுக்கு அனுப்பப்பட்டு கண் மூடிக்கொள்ள உதவுகிறது. அவ்வாறே தும்மல் செயற்பாட்டின் போது மூக்கினுள் யாதேனும் ஒரு தூசு துணிக்கை சென்றுவிடின் அத்தூசு துணிக்கையை வெளியகற்றுவதற்காக உடனடியாகவே மூளையிலிருந்து தும்மல் செயற்பாட்டுக்கான விளைவு தகவல்கள் அனுப்பப்பட்டு அத்தூசு துணிக்கை வெளியேற்றப்படுகிறது. இவ்வாறாக மூளை தெரிவினை அல்லது மண்டையோட்டு தெரிவினைக்கு உதாரணமாக விக்கல், தும்மல், கண்ணை நோக்கி எறியும் பொழுது கண்களை மூடிக்கொள்ளுதல் போன்ற செயற்பாடுகளை நாம் உதாரணமாக கொள்ளலாம். முன்னான் தெரிவினை என நோக்குவோமாயின் காலில் சூடான பொருள் பட்டதும் காலை நாம் அப்பால் இழுத்துக் கொள்ளல். பெரும்பாலும் முன்னான் எனும் மைய நரம்பு தொகுதியானது தோல் எனும் புலனங்கத்திலிருந்தே தகவல்களை பெற்றுக்கொள்ளும். எனவே தோலின் மூலம் பெறப்படும் பல்வேறுபட்ட தூண்டல்களுக்கான தெரிவினை செயற்பாடுகள் முன்னானின் மூலமே ஆளப்படுகிறது. இங்கே காலில் ஒரு சூடான பொருளை தொடும் பொழுது காலை மிக விரைவாக அவர் சூடான பொருளிலிருந்து வெளியகற்றிக் கொள்வதை காணலாம். ஆகவே காலில் சூடான பொருள் ஒன்று பட்டதும் காலை நாம் அப்பால் இழுத்துக் கொள்ளுதல் ஒரு முன்னான் தெரிவினைக்கான ஒரு உதாரணமாகும். அவ்வாறே கையில் சூடான பொருள் ஒன்றை பட்டதும் கையை அப்பால் இழுத்துக் கொள்ளலும் ஓர் முன்னான் தெரிவினையே. காலில் முள் தைத்ததும் நாம் காலை மிக விரைவாக மேலே உயர்த்திக் கொள்ளுதல் போன்றவற்றை நாம் முன்னான் தெரிவினைக்கு உதாரணமாக கொள்ளலாம். இங்கு தூண்டலை பெறும் அங்கமாக, அதாவது வாங்கியாக தோல் அமைவதை நீங்கள் இங்கே தெளிவாக இனங்கண்டு கொள்ள முடியும். எனவே தோலிலிருந்து பெறப்படும் தகவல்கள் முன்னானை சென்றடைவதனால் முன்னானிலிருந்து விரைவாக காலில் உள்ள அல்லது கையில் உள்ள தசைகளுக்கு தகவல் அனுப்பப்பட்டு உடனடியாக அவ்வகையான சூழல் மாற்றத்திலிருந்து அந்த அங்கம் மிக விரைவாக வெளியகற்றப்படுவதன் மூலம் இங்கே தீ சுடுவதனால் அல்லது முள்ளு குத்துவதனால் ஏற்படும் அந்த அங்கத்துக்குரிய பாதிப்பை உடனடியாக விலக்கிக் கொள்வதன் மூலம் குறைத்துக் கொள்ள முடியும். இதுவே தெரிவினை செயற்பாடுகளுக்கான சில உதாரணங்களாகும். அடுத்து நாம் தெரிவில் என்றால் என்ன என்று நோக்குவோம். தெரிவினை செயற்பாட்டின் போது கணத்தாக்கம் செல்லும் பாதை தெரிவில் எனப்படும். இதுவே நரம்பு தொகுதியின் தொழிற்பாட்டு அலகு எனவும் அழைக்கப்படுகிறது. நாம் அடிக்கடி கூறியிருப்பேன், அங்கியொன்றின் அடிப்படை கட்டமைப்பலகு தொழிற்பாட்டு அலகு என்று பல்வேறுபட்ட பாட அலகுகளிலே கூறியிருப்பேன். வினாக்களிலும் இது அடிக்கடி வினவப்படும் ஒரு விடயமாகும். பொதுவாக அங்கியொன்றின் அடிப்படை கட்டமைப்பு தொழிற்பாட்டு அலகாக அவ்வங்கியின் கலம் கொள்ளப்படும். இங்கு நரம்பு தொகுதியை நோக்குவோமாயின் நரம்பு தொகுதியானது நரம்பு கலம் எனப்படும் அடிப்படை கட்டமைப்பு அலகினால் கட்டியெழுப்பப்பட்டுள்ளது என நாம் கற்றிருப்போம். நரம்பு கலம் எனப்படும் நியூரோன்கள் எனப்படும் அடிப்படை கட்டமைப்பு அலகே நரம்பு தொகுதியின் அடிப்படை அமைப்பாகும். எனினும் நரம்பு தொகுதியின் தொழிற்பாட்டு அலகு நரம்பு கலம் அல்ல. இவ் நரம்பு தொகுதியின் தொழிற்பாட்டலகு தெரிவில் என அழைக்கப்படுகிறது. இவ்வேறுபாட்டினை நீங்கள் மனதில் கொள்ளுதல் வேண்டும். மீண்டும் கூறுகிறேன், நரம்பு தொகுதியின் கட்டமைப்பு அலகு நரம்பு கலம், எனினும் நரம்பு தொகுதியின் தொழிற்பாட்டலகு தெரிவில் என அழைக்கப்படுகிறது. எனவே தெரிவில் எனப்படுவது என்னவென்று நோக்குவோமாயின் தெரிவினை செயற்பாட்டின் போது கணத்தாக்கம் செல்லும் பாதை. நாம் மேலும் நோக்குவோம். இங்கே மெழுகுதிரி சுவாலை ஒன்றின் மீது ஒருவர் கையை தொடுகிறார். அக்கையை தொட்டவுடன் அவர் கையை மேலே உயர்த்துகிறார். உங்களுக்கு தெரியும், சூடுபட்டவுடன் அச்சூட்டு நிலைமைகளிலிருந்து கையை விலக்குவதற்காக கையை மேலே உயர்த்திக் கொள்கிறார். அவர் அந்த மெழுகுதிரி சுவாலையை தொட்டதிலிருந்து அவர் கையை மெழுகுதிரி சுவாலையிலிருந்து அப்பால் நகர்த்தும் வரை அது தொடர்பான தகவல்கள் சென்று வரும் பாதையே தெரிவில் என அழைக்கப்படுகிறது. இங்கு அருகிலுள்ள படத்தின் மூலம் நாம் இதை தெளிவாக காணுவோமாயின் இங்கே நீங்கள் அவதானிக்கலாம், தோல் வாங்கி, ஆகவே தீ சுட்ட அந்த தகவல் இந்த தோல் மூலம் வாங்கப்பட்டிருக்கும். வாங்கப்பட்ட தகவல் புலன் நரம்பு கலம் எனப்படும் உட்காவு நரம்பு கலத்தின் மூலம் மைய நரம்பு தொகுதியின் பாகமாகிய முன்னாணை சென்றடைகிறது. புலன் நரம்பு கலத்தை தொடர்ந்து இடைத்தூது நரம்பு கலம் காணப்படும். இடைத்தூது நரம்பு கலத்தை தொடர்ந்து இயக்க நரம்பு கலம் காணப்படும். இயக்க நரம்பு கலத்தினூடாக அம்மைய நரம்பு தொகுதி அத்தகவலை பெற்று அதற்கான விளைவு தகவலை விளைவு காட்டிக்கு அனுப்பியிருக்கும். அந்த விளைவு காட்டிக்கான தகவல் இயக்க நரம்பு கலத்தினூடாக வந்து சேரும். ஆகவே இங்கு இந்த தகவல் சென்று வரும் பாதையை நோக்குவோமாயின் வாங்கி அது தோலாக காணப்படுகிறது. இந்த செயற்பாட்டின் போது வாங்கி மூலம் பெறப்பட்ட தகவல் புலன் நரம்பு கலத்தினால் உள்வாங்கப்படும். புலன் நரம்பு கலம் தகவலை இடைத்தூது நரம்பு கலத்தின் ஊடாக, இயக்க நரம்பு கலத்தின் ஊடாக, விளைவு காட்டியை வந்தடையும். ஆகவே வாங்கி தொடக்கம் விளைவு காட்டி வரை இத்தகவல் பரிமாறப்பட்ட பாதையை இங்கு தெரிவில் என அழைக்கப்படுகிறது. இப்பொழுது உங்களுக்கு தெரிவில் என்றால் என்ன என்று தெளிவாக விளங்கியிருக்கும். தெரிவினை செயற்பாட்டின் போது கணத்தாக்கம் செல்லும் பாதை தெரிவில் என அழைக்கப்படும். இங்கே இந்த வீடியோவில் நீங்கள் தெளிவாக காணலாம். இங்கே கையை தொட்டவுடன் அந்த கையில் இருந்து போற கணத்தாக்கம் எவ்வாறு புல நரம்புக்கெல்லாம் இடைத்தூது நரம்புக்கெல்லாம், இங்கே பச்சை நிறத்திலே இடைத்தூது நரம்புக்கெல்லாம், நீல நிறத்திலே இயக்க நரம்புக்கெல்லாம் காட்டப்பட்டு அத்தகவல் கையில் உள்ள தசைகளை வந்தடைவதன் மூலம் கை மேலே உயர்த்தப்படுகிறதை இந்த அனிமேஷன் படம் உங்களுக்கு தெளிவாக காட்டி நிற்கிறது. தன்னாட்சி நரம்பு தொகுதி என்ற விடயத்தை நோக்குவோமாயின் இச்சையின்றிய செயற்பாடுகளை ஆளும் நரம்பு தொகுதி தன்னாட்சி நரம்பு தொகுதி ஆகும். எமது அன்றாட வாழ்விலே நடைபெறும் செயற்பாடுகளை பிரதானமாக இரண்டு வகைப்படுத்தலாம். ஒன்று, எமது விருப்பத்திற்கு ஏற்ப கட்டுப்படுத்தக்கூடிய விடயங்கள், அவை இச்சைக்குட்பட்ட விடயங்களாக கொள்ளப்படும். சில செயற்பாடுகள் எமது விருப்பத்திற்கு அப்பாற்பட்டது, அவை இச்சையின்றிய செயற்பாடுகள் என அழைக்கப்படும். உதாரணமாக நான் ஓடுதல், நடத்தல், உண்ணுதல் போன்ற செயற்பாடுகள் நான் விரும்பினால் நிறைவேற்ற முடியும், விருப்பம் இல்லை எனில் அதனை நான் நிறுத்தி வைத்திருக்க முடியும். எனினும் எமது உடலிலும் நடைபெறும் பல்வேறுபட்ட செயற்பாடுகள், இதய துடிப்பு, சுவாசம் போன்ற பல்வேறுபட்ட செயல்முறைகள் நாம் விரும்பியோ விரும்பாமலோ இயல்பாகவே நடந்த வண்ணமே இருக்கும். அவ்வாறான செயற்பாடுகளையே நாம் இங்கு இச்சையின்றிய செயற்பாடுகள் என அழைக்கின்றோம். அவ்வகையான இச்சையின்றிய செயற்பாடுகளை ஆளுவதற்கான சிறப்படைந்த நரம்பு தொகுதியின் ஒரு பாகமே தன்னாட்சி நரம்பு தொகுதி ஆகும். இத்தன்னாட்சி நரம்பு தொகுதியானது முன்னானின் இரண்டு புறமாகவும் எழும் நரம்பு திரட்டுகள், முன்னான் நரம்புகள் என்பவை இணைந்து உருவாகும் ஓர் அமைப்பாகும். தன்னாட்சி நரம்பு தொகுதி பிரதானமாக இரண்டு பகுதிகளை கொண்டது. ஒன்று பரிவு நரம்பு தொகுதி, மற்றது பரபரிவு நரம்பு தொகுதி. பொதுவாக பரிவு நரம்பு தொகுதிக்கு எதிரான செயற்பாடுகள் பரபரிவு நரம்பு தொகுதியினால் ஆற்றப்படும். எனவே தன்னாட்சி செயற்பாடுகளில் பரிவு நரம்பு தொகுதியானது ஒரு செயற்பாட்டை ஆரம்பித்து விடின் அதனை நிறுத்துவதற்கான அதற்கு எதிரான செயற்பாட்டினை இப்பரபரிவு நரம்பு தொகுதியானது மேற்கொள்ளக்கூடியதாக தன்னாட்சி நரம்பு தொகுதி அமையப்பெற்றுள்ளது. பெரும்பாலான தன்னாட்சி நரம்பு தொகுதியின் தொழிற்பாடாக அவசர நிலைமைகளில் முதலில் தொழிற்படுவது பரிவு நரம்பு தொகுதியாகும். பரிவு நரம்பு தொகுதி தொழிற்பட்டு அவசர நிலைமை சீர் செய்யப்படின் மீண்டும் பரபரிவு நரம்பு தொகுதி மூலம் அது மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வரப்படும். இப்பரிவு நரம்பு தொகுதி பெரும்பாலும் தாக்குதல் அல்லது தப்பித்தல் போன்ற வகையிலேயே தனது தூண்டற் செயற்பாட்டை ஆக்கிக் கொள்ளும். ஆகவே சூழலில் ஏற்படும் மாற்றம் ஒன்றை அவ்வங்கி ஒன்றில் தாக்கு பிடிக்க வேண்டும் அல்லது எதிர்த்து நிற்க வேண்டும் அல்லது அச்சூழல் மாற்றத்திலிருந்து தன்னை விலக்கிக் கொள்ள வேண்டும், அதாவது தப்பித்துக் கொள்ளல் வேண்டும் என்ற செயற்பாட்டின் அடிப்படையிலேயே இத்தன்னாட்சி நரம்பு தொகுதியின் செயற்பாடானது ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது.
இங்கு சில தன்னாட்சி செயற்பாடுகள் பரிவு நரம்பு தொகுதியினாலும் பரபரிவு நரம்பு தொகுதியினாலும் எவ்வாறு ஆளப்படுகிறது என்று நோக்குவோமாயின், இங்கு பரிவு பரபரிவு எவ்வாறு தனது செயற்பாடுகளை கட்டுப்படுத்துகிறது என நோக்குவோம். பெரும்பாலும் பயமான நேரங்களில் பயம் போன்ற செயற்பாடுகளின் போது பெரும்பாலும் பரிவு நரம்பு தொகுதியை தனது செயற்பாட்டினை ஆரம்பிக்கும். அச்செயற்பாட்டின் இறுதியில் மீண்டும் பழைய நிலையை ஏற்படுத்துவதாகவே இப்பரபரிவு நரம்பு தொகுதியின் செயற்பாடு அமையும். பொதுவாக தெரியும் உங்களுக்கு, பயம் ஏற்படும் பொழுது மூளையின் செயற்பாடு கூடும். ஆகவே அது பரிவு நரம்பு தொகுதியினால் ஆளப்படுகிறது என்று நீங்கள் இங்கே காணலாம். அச்செயற்பாட்டுக்கு எதிரான செயற்பாடாக மூளையின் செயற்பாடு குறைவடைதல் பரபரிவு. அப்ப யாதேனும் ஒரு சந்தர்ப்பத்தின் போது மூளையின் செயற்பாடு கூடுதல் என்று நோக்குவோமாயின் அது பரிவு நரம்பு தொகுதியினால் அச்செயற்பாடு அதிகரிக்க செய்யப்பட்டிருக்கும் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள முடியும். அச்செயற்பாடு போதிய அளவு செயற்பட்டு விட்டது என்று நோக்குவோமாயின் மீண்டும் பழைய நிலை அடைவதற்காக பரபரிவு நரம்பு தொகுதியானது மூளையின் செயற்பாட்டை குறைத்துக் கொள்ளும். அவ்வாறே தொடர்ந்து நோக்குவோமாயின் கண்மணியின் பருமன் கூடும் எனின் பரபரிவு நரம்பு தொகுதியினால் கண்மணியின் பருமன் குறைக்கப்படும். பரிவு செயற்பாட்டின் போது இதய துடிப்பு வீதம் அதிகரிக்க செய்யப்பட்டிருக்கும். பரபரிவு இதய துடிப்பு வீதத்தை குறைவடைய செய்யும். பரிவு சுவாச வீதம் கூடும், பரபரிவு சுவாச வீதத்தை குறைக்கும். இரைப்பை சுருங்கும், இரைப்பை சுருங்கும் வீதம் குறையும். சிறுநீர்ப்பை சுருங்கும், சிறுநீர்ப்பை தளரும். அதிர்நல் சுரப்பி தூண்டப்படும் என்றவாறு பரிவு செயற்பாடுகளவை அதற்கு எதிரான பரபரிவு செயற்பாடுகளவை என்பது தொடர்பாக சில உதாரணங்களை நீங்கள் இங்கே கண்டுகொண்டீர்கள். நல்லது மாணவர்களே, நாம் தெரிவினை என்றால் என்ன, தெரிவில் என்றால் என்ன, தன்னாட்சி நரம்பு தொகுதி என்றால் என்ன என்பது தொடர்பாக இவ்வலகிலே கற்றுக்கொண்டோம்.